ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்தியன் சினிமாவில் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் பிளேயர் நடிக்க போறாரு அப்படின்றது தான் செம்ம வைரல் நியூஸாக போயிட்டு இருக்கு. இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இந்திய கிரிக்கெட் வீரர்களை மட்டும் இல்லாம அதர் கண்ட்ரி பிளேயர்ஸும் நிறைய பேர் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அதுல மெயினான ஒருத்தர் தான் டேவிட் வார்னர். ஆஸ்திரேலியா பிளேயரான இவர் கோவிட் டைம்ல டிக்டாக் யூஸ் பண்ணி செம்ம பிரபலமானாரு. அதுல மெயினா நம்ம இந்தியன் மூவி சாங்ஸை தான் செம்மையா வச்சு வேற லெவல் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் அதுல ரொம்பவே மோஸ்டான எல்லாருக்கும் பிடிச்ச ரீல்ஸ் புஷ்பா படத்தோட ரீல்ஸ் தான். அண்ட் அந்த புஷ்பா ரீல்ஸ் தான் இந்தியன் ஃபேன்ஸுக்கு பயங்கர ட்ரெண்டிங்கா இருந்தது. அது மூலமா வார்னரை பயங்கர செலிபிரிட்டியா மாத்தி செம்மையா கொண்டாடிட்டு இருந்தாங்க அவரை. அண்ட் அது மட்டும் இல்லாம அடுத்து நடந்த ஐபிஎல் மேட்சா இருக்கட்டும் அண்ட் ஐசிசி மேட்சா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் புஷ்பா ஸ்டெப்பா போட்டுட்டு இருந்தாரு. அதனாலே இன்னும் இந்தியன் ஃபேன்ஸ் அவங்கள பயங்கரமா தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அண்ட் அதை வச்சு புஷ்பா டூல வார்னர் அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்னு செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது நியூஸ். பட் புஷ்பா டூல அவர் நடிக்கல. இப்ப ரீசெண்டா தெலுங்குல ராபின் ஹுட் படத்துல டேவிட் வார்னர் ஆன் போர்டு ஆகியிருக்காரு. இன்னைக்கு மதியம் அந்த அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகணுதும் செம்மையான விஷஸ் வார்னருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம வார்னர் அவர்களும் எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு இந்த படத்துல ஒரு பார்ட்டா நான் நடிக்கிறது. கிரிக்கெட்ல இருந்து இப்ப சினிமாவுக்கு நான் வந்துட்டேன். அண்ட் இந்தியன் சினிமால வந்தது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு அப்படின்னு அவர் ஒரு நெகிழ்ச்சியான பதிவை போட்டிருக்காரு. அண்ட் கண்டிப்பா இந்த படத்துக்கு கிரிக்கெட் ஆடியன்ஸ் போவாங்க, பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவாங்க டேவிட் வார்னருக்காக. சரி okay friends, Australia player David Warner இப்ப ராபின் ஹுட் படத்துல ஆன் போர்டு ஆகியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.